நீங்க தம்ப்நெயில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும் நாம இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னு. பட் நீங்க ஒன்னு புரிஞ்சிக்கணும். அதுக்கு முன்னாடி welcome back to lifedrops. Subscribe பண்ணலனா பண்ணிக்கோங்க. இப்போ ஆரம்பிக்கலாம். நான் யாரையும் குறை சொல்ல இந்த வீடியோ கிரியேட் பண்ணல. ஆனா இங்க ஒரு உண்மைய உங்ககிட்ட சொல்லணும். வாழ்க்கையில நாம பார்த்தா பணக்காரங்க பிசிக்கலா வேலை செய்யவே மாட்டாங்க. அதிகம் உடல் உழைப்பு இல்லாததால உடம்புல எனர்ஜி குறையும். அந்த எனர்ஜி இல்லாம இரவு தூக்கமே சரியாக வராது. தூக்கம் இல்லாத மனிதன் நாளைய தினமெல்லாம் டல்லாதான் இருப்பான். இது சொன்னாலும் சொல்லாட்டியும் உலகம் அறிந்த உண்மை. பல பேரு பெரிய பெரிய கம்ஃபர்ட்ல அவங்க லைஃப் வாழ்றாங்க. ஆனா அந்த கம்ஃபர்ட் தான் அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமா ஆகுது. உடம்பு உழைக்காத வாழ்க்கை எப்பவுமே உடல் சோர்வாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனா உண்மையில அது சோர்வு இல்ல, அது குப்படிய வெளியில விடாம இருக்கிற மாதிரி தான். மனசு நிம்மதி இல்லாம, உடம்பு ஆறாம, சின்ன சின்ன விஷயத்துல கூட டயர்ட் ஃபீல் பண்ணி விடுறாங்க. மறுபக்கம் பாருங்க, ஏழை மக்கள். அவங்க தினமும் கடினமா உழைக்கிறாங்க. காலையிலேயே வேலைக்கு போயிடுவாங்க, மாலைக்கு வீடு திரும்புவாங்க. ஆனா அந்த உழைப்பு தான் அவர்களுக்கு பிளெஸ்ஸிங். உடம்பு டயர்ட் ஆனாலும் மனசு லைட்டா இருக்கும். இரவு படுத்த உடனே தூக்கம் வரும். காலையில ஃப்ரெஷ்ஷா எழுந்துருவாங்க. வேலைக்கு போகணும்னு ஓடுவாங்க. அவங்க எனர்ஜிய ஜிம்முல அல்லது யோகா கிளாஸுக்கு போனாதான் கிடைக்கும்னு இல்ல, அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்ல. அவர்களோட வாழ்க்கையே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. உழைப்புலயே அவர்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு. சிம்பிள் வாழ்க்கையிலே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. அதுதான் அவர்களோட அமைதி. ஆனா பணக்காரங்க எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலும் ஒரு டீப் ஸ்லீப் இல்லாத நிலைதான். அவர்கள் உடம்பு டயர்டு இல்ல, ஆனா மனசு டயர்ட். எல்லாம் இருந்தும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் குறைபாடு. அந்த ரெஸ்ட்லெஸ் ஃபீலிங் தான் அவர்களோட எனர்ஜியே குடிச்சிடுது. இது யாரையும் ப்ளேம் பண்றதுக்கு இல்ல, இது ஒரு பேலன்ஸ் பற்றிய உண்மை. உழைப்பில்லா கம்ஃபர்ட் நீண்ட காலம் ஹாப்பினஸ் கொடுக்காது. உடல் உழைப்பு தான் உடம்புக்கும் மனசுக்கும் சாந்தி தரும். அதனால வாழ்க்கை எளிமையாக இருந்தாலும் உழைப்பு கலந்தா போதும். அதுதான் நல்ல தூக்கம், நல்ல உணர்ச்சி, நல்ல மன நிம்மதி தரும். பணத்தால் எல்லாம் வாங்க முடியும், ஆனா பீஸ்ஃபுல் ஸ்லீப்பை மட்டும் உழைப்பால் தான் வாங்க முடியும். இப்போ நீங்க தம்ப்நெயில் பார்த்த டாபிக் வருவோம். உடல் உழைச்சந்தான் உடம்பு உணர்ச்சிக்கு அழகா வேலை செய்யும். ரொம்ப டிப்ரெஷன்ல வேலை செய்யாம இருக்கும் உடம்புக்கு தம்ப்நெயில் பார்த்த மாதிரி தான் என்னதான் முயற்சி பண்ணாலும் வீக்கு தான் இருக்கும். சோ நீங்க அப்போ கடினமா உழைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், பணக்காரங்களுக்கு படுத்திருக்கோன்னு சொல்றா அப்படின்னு கேட்காதீங்க. நல்ல தூக்கம், சரியான உணவு நீண்ட நேர உறவுக்கு வழிவகுக்கும். ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றது மேட்டர் இல்ல, லாங் டைம் தான் மேட்டர். சோ ஹெல்த் சேஃபா பாத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புரிதலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.